பருவகாலம், இது மழைக்காலம். வடகிழக்கு காற்று, வடகிழக்கு காற்றின் மூலம் வருகின்ற மழைதான் தற்பொழுது மழைக்காலம். இரண்டு விதமான காற்றுகள் இருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று. நமக்கு அதிகமான மழையை தரக்கூடிய இந்த வடகிழக்கு தான். எந்தெந்த இடங்களுக்கு மழை அதிகமாக பொழியும் என்றால் இந்த மேற்கு வங்காளம், அடுத்தபடியாக ஆந்திரா, தமிழ்நாடு, அதாவது தென் தமிழ் நாடு, அடுத்தபடியாக பாண்டிச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், இந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை பொழியும். ஒரிசா மாநிலத்திலும் அதிகமான மழை வரும் இந்த காலத்தில்தான். இது வானிலை அறிக்கை, அவர்கள் மூலம் தெரிந்து கொண்ட தகவலை நான் தெரிவிக்கிறேன். பருவநிலை மாற்றம். பருவநிலை மாற்றத்தினால் தற்பொழுது எல்லா நேரத்திலும் விட்டு விட்டு மழை பொழிகிறது. விடியற்காலை மழை பொழிந்தது, மதியம் மழை பொழிந்தது, இப்பொழுது மழை இல்லை. வானம் தெளிவாக இருக்கிறது. மேகத்தை கூட என்னால் பார்க்க முடியவில்லை, இருளாகத்தான் இருக்கிறது. வரும் திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை. அது அமாவாசை நாள். சுத்தமாக சந்திரனை நாம் பார்க்க முடியாது. அது ஒரு பண்டிகை. அது வடநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு பண்டிகை. தமிழர்களுடைய பண்டிகை அல்ல. தமிழர்களுக்கென்று ஒரு பண்டிகை இருக்கிறது. அந்த பண்டிகை பொங்கல் மட்டுமே. மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள். இதைத்தான் நமக்கு சொல்லித் தந்தார்கள். நமது உழவுத் தொழில்தான் சிறந்த தொழிலாக கருதப்படுகிறது. ஏனென்றால் உணவு, விவசாயம், நிலம், அதிலிருந்து பெறக்கூடிய தானியங்களில் முக்கியமாக ஒன்று நெல், அரிசி. அரிசியைத்தான் நாம் வேக வைத்து சாப்பிடுகிறோம். அந்த மாவை வைத்துத்தான் இட்லி, தோசை, பலகாரங்கள் எல்லாமே செய்கிறோம். இரண்டாவதாக உளுந்து, பயிறு, இது எல்லாமே நிலத்திலிருந்து வருவதுதான். குறிப்பாக தமிழ்நாட்டில் மிக மிக அதிகம்.
அதனால்தான் உழவுத் தொழிலை நாம் பாராட்டுகிறோம். உழவுத் தொழிலின் முக்கியத்தை நாம் அறிந்துள்ளோம். ஆனால் தற்பொழுது பருவநிலை மாறிவிட்டதால் எல்லா இடங்களிலுமே மழையினால் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் ஒரு நண்பர் சொன்னார், அதிகமான நெல் விளைச்சலை காணப்படுகிறது என்று செய்தியை வாசித்ததாக அவர் சொன்னார். திருவள்ளூர் இடத்திலிருந்து நண்பர் சுப்பிரமணியம் அவர் சொன்ன தகவலை வைத்து நான் சொல்கிறேன். எங்கள் கிராமத்தில் மழை பொழிந்து, அதிக மழை பொழிந்து வயலெல்லாம் தண்ணீரால் நிரம்பி மடையெல்லாம் திறந்துவிட்டாலும் தண்ணீர் ஓட முடியாத வழியில் எல்லா நெற்பயிர்களும் மூழ்கிவிட்டது. அது என்னுடைய தமையன் அவர் சொல்லித்தான் இந்த தகவல் எனக்கு தெரியும். பருவநிலை மாற்றம். ஸோ அதனால்தான் தற்பொழுது இது மழைக்காலம். ஆடி மாதம் என்றால் அம்மியும் அசையும், அந்த அளவிற்கு வேகமான காற்று இருக்கும். ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். இதெல்லாம் நமக்கு தெரியும். இது ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சென்னையில் பெரும்பாலும் இந்த ஜூன் மாதத்தில் மழை வரும். அடுத்தபடியாக அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் குறைந்துவிடும். குளிர்காலம் தொடங்கிவிடும். இதுதான் இந்த வானியல் ஆராய்ச்சி மூலம் தெரிந்து கொண்ட தகவல். அன்றாடம் செய்தியின் மூலம் அவைகள் வாசிக்கிறார்கள். இன்று இவ்வளவு மழை பொழியும், நாளைக்கு எவ்வளவு பொழியும் என்ற அளவெல்லாம் அவர்கள் தருகிறார்கள். அதனால்தான் இந்த மழைக்காலம், பருவகாலங்கள் எப்படி நமக்கு நம்மை பாதிக்கிறது, வாழ்வியலை பாதிக்கிறது. வெளியே போகும்பொழுது குடை எடுத்து போக வேண்டும், அல்லது ரெயின் கோட் என்று சொல்லக்கூடிய அவற்றை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். வேலைகளுக்கு செல்வது மிக கடினம். விமான சேவைகள் கூட பாதிக்கப்படும், ரயில் கூட பாதிக்கப்படும், ரயில் சேவையும் பாதிக்கப்படும் என்று சொல்லி இந்த பருவநிலை மாற்றம் எப்படி நம்மை பாதிக்கிறது, எல்லோரையும் துன்பப்படுத்துகிறது என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த பதிவு. எனவே நண்பர்களே, இந்த காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நாமும் அதை புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்வோம். நம் உடைமைகளையும் நம்மையும் ஆரோக்கியத்தையும் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இது வேறு யாரும் காப்பாற்ற முடியாது. நம் உடல், நம் ஆரோக்கியம், நம் உயிர், உடல் எல்லாவற்றையும் நம்மை சார்ந்தது தான். அதை நாம் தெரிந்து வைத்துக்கொண்டு தக்கவாறு நடந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் மீண்டும் நிறைவு செய்கிறேன்.